ருத்ரகயாவில் வைகாசி அமாவாசை தர்ப்பணம். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபடுவது மிகவும் நல்லது என்று சாஸ்திரம் கூறுவதை அடுத்து இன்று வைகாசி அமாவாசை தினத்தன்று ருத்ரகயாவில் தர்ப்பணம் செய்வதால் கிடைக்கும் பலன் குறித்தும் அது எங்கே உள்ளது என்றும் அறிந்து கொள்வோம். எங்கே உள்ளது? தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவன் கோயில்களில் பதினோராவது தேவார தலமாகவும் அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் பிரணவ சக்தி பீடமாகவும் இருக்கின்ற திருவெண்காட்டில் அமைந்துள்ள சுவேதாரண்ய சுவாமி திருக்கோயிலில்தான் ருத்ரகயா உள்ளது. கயாவில் விஷ்ணு பாதம் இருப்பதால் அது விஷ்ணுகயா என்று கூறப்படுகிறது. திருவெண்காட்டில் ருத்ரபாதம் இருப்பதன் காரணமாக ருத்ரகயா என்று அழைக்கப்படுகிறது. காசிக்கு சமமாக கருதப்படுகிற ஆறு ஸ்தலங்களில் திருவெண்காடும் ஒன்று என்பது தனி சிறப்பாகும். காசி கயாவில் தர்ப்பணம் செய்தால் ஏழு தலைமுறைகளின் சாபம் மட்டுமே நீங்கும். ஆனால் இந்த ருத்ரகயாவில் தர்ப்பணம் செய்பவரது இருபத்தி ஓரு தலைமுறையினரின் சாபம் நீங்கும் என்பது சிறப்பாகும். அதனால் அமாவாசை தோறும் இங்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறந்தது. சிறப்பு: சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களுள் ஒன்றான அகோர மூர்த்தியை திருவெண்காடு ஸ்தலத்தை தவிர இந்தியாவில் வேறு எங்கும் காண முடியாது. சிதம்பரத்தை போன்றே இங்கு நடராஜ சபையும் ரகசியமும் உண்டு. நடராஜருக்கு அருகில் விஷ்ணு பகவானுக்கு தனி சன்னதியும் உள்ளது. நவகிரகங்களில் புதனுக்குரிய ஸ்தலமாகிய இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தல விருட்சம் என அனைத்தும் மூன்று மூன்றாக இருக்கும். பட்டினத்தாருக்கு சிவதீட்சை கிடைத்த ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. பலன்கள்: இத்தலத்தில் வழிபடுவோர்களுக்கு குழந்தை பேறு, திருமணம் போன்றவை கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு போன்றவைகளும் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பு கிடைக்கும். பூர்வ ஜென்ம பாவங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.